ஆத்மன வணக்கம். அருள்மிகு உன்மந்த பைரவ சமேதா மகிஷவாராகி திருக்கல்யாண அழைப்பதை நிகழும் ஸ்ரீ விஸ்வாச வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம் பௌர்ணமி திதி சித்த யோகம் கூடிய சுப தினத்தில் மாலை ஆறு மணிக்கு மேலாக ஏழு முப்பது மணிக்குள்ளாக திருக்கல்யாண வைபோகம் விருச்சிக லக்னத்தில் நடைபெறும். அனைவரும் வருக. இந்த திருக்கல்யாணத்தில் மணமகனாக உன்மந்த பைரவம் அருள்மிகு உன்மந்த பைரவர் மற்றும் மணமகளாக அருள்மிகு ஸ்ரீ மகிஷவாராகி காட்சியளிக்கிறார். நடைபெறும் இடம் சென்னை நெசப்பாக்கம், சென்னை எழுபத்தெட்டு நெசப்பாக்கம் ஜனனி மருத்துவமனை அருகில் மகிஷவாராகி பீடம் எஸ்பி பவர் டூல்ஸ் மாடியில் நடைபெறுகிறது. இந்த திருக்கல்யாணத்திலே கலந்து கொள்வதற்கு எல்லா வகையான கஷ்டங்கள் ஒழிந்து இஷ்டங்கள் பெருக வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த திருக்கல்யாணத்தில் நிகழ்ச்சி நிரலாக மாலை ஐந்து மணி அளவிலே அருகாமையில் உள்ள வரசித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து உன்மந்த பைரவர் மாப்பிள்ளை அழைப்பு நடைபெறுகிறது. அந்த உன்மந்த பைரவருக்கு மாப்பிள்ளை அழைப்பு காசி யாத்திரை பூஜைகள் நடைபெற்று சுவாமி மேலதாளத்துடன் சீர்வரிசையுடன் பவனி வருகிறார். அது தொடர்ந்து நம் பீடத்திற்கு வந்த பிறகு சுவாமிக்கு சீர்வரிசை, அதே மாதிரி ஊஞ்சல் தாலாட்டு சேவா மற்றும் சுவாமி மாலை மாற்றுதல், நலங்கு திஷ்டி கழித்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதை தொடர்ந்து திருமண வைபவத்தின் ஆரம்பமாக விக்னேஸ்வர பூஜை, கலச பூஜை, பாலிக பூஜை, மனோகரக பூஜை, ஓமம், கங்கானதாரணம், கன்னியாதாரணம், கல்யாண வைபோகம், மாலை மாற்றுதல், பூப்பந்து வீசுதல் போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து சுவாமிக்கு அஷ்டோதர சதநாமலை சொல்லி சிறப்பு ஆரத்தி பூஜைகள் நடக்கும். அந்த சிறப்பு ஆரத்தி பூஜைகள் முடிவில் அனைத்து பக்த கோடிகளுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டு சிறப்பு அறுசுவை அன்னதானமும், அது தொடர்ந்து அம்பாள் வாராகியுடைய அருள்வாக்கு பூஜையும் நடைபெறும். இந்த சமயம் அனைத்து பக்த கோடியிலும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் உள்ள அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயக சர்வசக்தி ஸ்ரீ மகிஷ வாராகியின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடியேன் இந்த பதிமூன்று வருடமாக அம்பாள் வாராகி உபாசனை செய்து நான்கு வருடமாக திருக்கல்யாண வைபவம் நடத்தி கொண்டிருக்கிறேன். இது ஐந்தாவது வருடத்தில் அனைத்து பக்த கோடியிலும் கலந்து கொண்டு நான் நேரில் வந்து அழைத்ததாக நினைத்து கொண்டு தவறாமல் இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு அன்னை மகிஷ வாராகியின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ அனைவரும் வருக, இறையில் பெறுக என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு நன்கொடை அளித்து பூஜை சிறப்பிக்க விரும்புபவர்கள் nine zero four three nine one five zero zero three என்ற எண்ணுக்கு நன்கொடை அளிக்கலாம். சிவாய் நமக.